குருவே சரணம். எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும், எதை தொட்டாலும் ஜெயிக்கணும், உயர் நிலைகள் உயர் பதவிகள் எனக்கு கிடைக்கணும். என்ன செஞ்சால் சரியா இருக்கும்? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நாம் ஒரு மூணு வகையான திருத்தங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியம் நம்ம கையில் இருக்கும், சந்தோஷம் நம்ம கையில் இருக்கும், நிம்மதி நம்ம கையில் இருக்கும். அந்த மூணு வகையை நாம் திருத்திக்கணும். ஒன்று சரீர திருத்தம், இன்னொன்று நா திருத்தம், இன்னொன்று மன திருத்தம். சரீரத்தை திருத்திக்கணும், நாவை திருத்திக்கணும், மனசை திருத்திக்கணும். இதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. சரீரத்தை திருத்துறதுன்னா என்ன அர்த்தம்? கரெக்டான உழைப்பு, கரெக்டான உணவு, கரெக்டான ஓய்வு. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யணும், உழைப்பை உடம்புக்கு கொடுக்கணும், உணவை கரெக்டாக கொடுக்கணும், ஓய்வை கரெக்டாக கொடுக்கணும். இதுதான் சரீரத்தை திருத்துறது. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யாமல் வெட்டியாக சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டே தெரிகிறது. சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்றது இல்லை, அப்போ தான் வந்து டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, பேப்பர் பார்க்குறது. பசிக்கிற நேரத்தில் சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்ற நேரத்தில் சாப்பாட்டை மட்டும் கவனிக்கிறது இல்லை, வேலை செய்கிற நேரத்தில் வேலையை மட்டும் கவனிக்கிறது இல்லை, தண்ணி குடிக்கிற நேரத்தில் தண்ணியை மட்டும் குடிக்கிறது, தண்ணி குடிக்கும்போது வேறு ஏதாவது கவனம் போகும், ஒழுங்காக குடிக்கிறது இல்லை, சுவாசிக்கிறது சரியாக செய்கிறது இல்லை. இப்படி உணவுல குற்றம், அதை திருத்தணும். உழைப்புல குற்றம், அதையும் சரி பண்ணிக்கணும். எப்போ வேலை செய்யணும், உடம்பை எப்படி வேலை செய்யணும், எப்படி செஞ்சால் அந்த உடம்புல இருக்க ஒவ்வொரு ஜாயிண்டும் ஆரோக்கியமாக இருக்கும், இதை தெரிஞ்சுக்கிறது. ஓய்வு, சரியான நேரத்தில் சரியாக ஓய்வு எடுக்கிறது. தூங்க போகிறோம் அப்படின்னா தூங்க போகணும். தூங்க போது தான் ஏதாவது மொபைலை பார்க்குறது, டிவியை பார்க்குறது, தூங்கும் போது தான் கண்டதையும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. தூங்குற நேரத்தில் தூங்குற வேலையை மட்டும் பார்க்கணும். சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்ற வேலையை மட்டும் பார்க்கணும். குளிக்கிற நேரத்தில் குளிக்கிற வேலை, தண்ணி குடிக்கிற நேரத்தில் தண்ணி குடிக்கிற வேலை, சுவாசிக்கிற நேரத்தில் சுவாசிக்கிறேன்னு அந்தந்த வேலைகளெல்லாம் சரியாக இந்த சரீரத்தை வச்சு செஞ்சுக்கிறதா சரீர திருத்தம். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரீரம் என்னைக்கும் கற்ப தேகமாக ஆரோக்கியமாக இருக்கும். நா திருத்தம், நாவில் பேசுகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக, புண்ணியத்தை விளைக்கக்கூடிய வார்த்தைகளாக, பிறர் மனதை வந்து நோகடிக்காத வார்த்தைகளாக பயன்படுத்தணும். ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்னா அந்த வார்த்தையை யாரையாவது நோகடிச்சிடக்கூடாது. இல்லை அபசகனம் பிடிச்ச மாதிரி ஒரு காரியத்தை தொடங்கி தொடங்கும் போது இது எங்கே விளங்க போகுது அந்த மாதிரி நெகட்டிவாக பேசுறது. இல்லைன்னா ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்னா எதிராளி வந்து மனம் புண்படும்படியாக பயன்படுத்துறது. இது மாதிரி வார்த்தைகளெல்லாம் இல்லாமல் வார்த்தைகளில் சுத்தம், பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் பயன்படுத்த வேண்டிய விதத்தில் வார்த்தைகளை பிரயோகம் செய்தல். இது போக நல்ல நல்ல பதிகங்கள், நல்ல நல்ல மந்திரங்களை நாவின் மூலமாக பயன்படுத்துதல். இது என்னாகும், வாழ்க்கை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
மன திருத்தம், மனதால் எவ்வ எல்லாருக்கும் நன்மை நினைக்கிறது, மனசால எல்லார் மேலேயும் அன்பா இருக்கிறது, மனசால எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறது, நிதானமாக சலனமே இல்லாம இருக்கிறதுக்கு பழகிக்கிறது. இந்த மூன்று வகையான திருத்தத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, சரீரத்தை திருத்தியாச்சுன்னா ஆரோக்கியம் வந்துருச்சு, நாவை திருத்தியாச்சுன்னா வாழ்க்கை ஆரோக்கியமா இருந்துச்சு, மனசை திருத்தியாச்சுன்னா எப்பயும் நிம்மதியா பேரானந்தமா இருக்க முடியுது. இப்படிப்பட்ட நிலை இருக்கிற ஒருத்தரால தான் நினைச்சதை தான் விரு நினைச்சபடியே அடைஞ்சிக்க முடியும், சாதிச்சிக்க முடியும் அப்படிங்கிறதான் சித்தர்களும் நம்முடைய முன்னோர்களும் நமக்கு கொடுத்த ஒரு அடிப்படை பாடம். குருவே சரணம்.